என் அன்புக்குரியவர்களை, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த மாதம் இளைப்பாறுதலின் மாதம், சமாதானத்தின் மாதம். தேவன் உங்கள் குடும்பங்களிலே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உங்கள் சிந்தையிலே, உங்கள் வேலைகளில், உங்கள் தொழிலில், உங்கள் ஊழியத்தில் ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பார் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன். வேதத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். Isaiah twenty-six three. You will keep in perfect peace those whose minds are steadfast because they trust in you. சிலருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மேல் அவர்கள் வைத்திருக்கிற உறுதியான நம்பிக்கை தான் அவர்களை பெரிய நன்மைக்கு நேராக நடத்தி செல்கிறது. கடந்த வாரம் ஒரு தம்பதியினர் என்னை பார்க்க வந்தார்கள். ஆராதனை முடிந்த பிறகு ரெண்டு பேரும் நெடுநேரம் காத்திருந்தார்கள். சரி, எதற்காய் காத்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணி அனுப்பின பிறகு அவர்களை அழைத்து அவர்களுக்காக ஜெபிக்க விரும்பினேன். அவர்கள் அன்றுதான் புதிதாய் வந்திருக்கிறார்கள். ரெண்டு பேருடைய கண்களிலும் கண்ணீர் வழிந்து ஓடுகிறது. ஒரு குழந்தையை தோளில் போட்டிருக்கிறார்கள். நான் நினைத்தேன், இந்த குழந்தைக்கு ஏதோ சுகவீனம் இருக்கிறது போல, ஆகவேதான் இந்த தகப்பனும் தாயும் அழுகிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் நான் அவர்களோடு கூட பேசும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், அம்மா, இந்த குழந்தை ஒரு அற்புதமாய் பிறந்த குழந்தை. என் மனைவி இந்த குழந்தையை கருத்தரித்திருக்கும் பொழுது டாக்டர்ஸ் சொன்னார்கள், இவ்வளவெல்லாம் குறைகள் இருக்கிறது, இந்த பிள்ளை பூரண வளர்ச்சி அடையாது, அதை அபார்ஷன் செய்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த நாட்களில் தான் கர்ப்பிணி பெண்களுக்கான ஜெபம் என்ற உங்கள் ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து கேட்டு ரெண்டு பேரும் ஜெபிக்க ஆரம்பித்தோம். என் மகள் பிறக்கிற வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ஜெபத்தை செய்தோம். குழந்தை பிறந்த பிறகு ஏதாவது சரீரத்தில் குறைபாடு இருக்குமா என்று நாங்கள் பார்த்த பொழுது என் ஆண்டவர் ஒரு குறைபாடும் இல்லாமல் இந்த பிள்ளையை பிறக்க உதவி செய்தார் என்று சொல்லி ரெண்டு பேருடைய கண்களிலும் கண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த குழந்தை சுகமாக தன் தகப்பனுடைய தோள்களில் சாய்ந்து என்னை பார்த்து கொண்டிருந்தது. எனக்கும் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. எவ்வளோ ஒரு நல்ல தேவன் ஆண்டவரே. வாழ்க்கையை இப்பொழுதுதான் துவங்கி இருக்கிற ஒரு தம்பதியினருக்கு அங்கவீனமுள்ள ஒரு குழந்தையோ மனவளர்ச்சி குறைந்த குழந்தையை கொடுத்திருந்தால் அவர்கள் எவ்வளோ கஷ்டங்களை சகித்திருப்பார்கள் என்று நான் நினைத்து மனதார தேவனை ஸ்தோத்திரித்து அந்த பிள்ளைகளுக்கு ஜெபித்து அனுப்பினேன். இவருடைய வாழ்க்கை எனக்கு ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுத்தது. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று. அவர்கள் கர்த்தரை நம்பினார்கள். கர்த்தர் பூரண சமாதானத்தை கொடுத்தார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கும் பொழுது, ஐயோ எனக்கு மன வளர்ச்சி குறைந்த குழந்தை இருக்கிறது, ஆட்டிசம் உள்ள இந்த குழந்தையை வைத்து நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். ஒரு நாள் நான் பிரயாணம் பண்ணும் பொழுது அந்த ஆகாய விமானத்தில் ஒரு தம்பதியினர் ஒரு குழந்தையை கொண்டு வந்தார்கள்.
அந்த மகனுக்கு ஒரு மூன்றரை வயது இருக்கும். அவன் ஃப்ளைட்டில் ஏறின உடனே ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிவிட்டான். அவன் ஜன்னல் வழியாய் பார்த்து வெளியே இருக்கிற ஃப்ளைட்டை பார்த்து ஃப்ளைட் இருக்கிறது என்று சொல்லுகிறான். அவனுக்கு வார்த்தைகள் பேச வரவில்லை. அவன் போட்ட சத்தம் ஒரு வித்தியாசமான சத்தமாக இருந்தது. ஒரு குழந்தை போடுகிற சத்தம் போல அல்ல. விமானத்தில் எல்லாரும் அந்த பிள்ளையை திரும்பி பார்க்கிறார்கள். அந்த தாயும் பாட்டியும் அந்த குழந்தையை அமைதிப்படுத்தி அமைதியாயிரு, அமைதியாயிரு என்று சொல்கிறார்கள். ஒரு சிலர் பின்னாக இருந்து பரிகசித்து சிரித்தார்கள். என் உள்ளம் உடைந்தது. கண்ணீரோடு அந்த மகனுக்காக நான் ஜெபித்தேன். ஆண்டவரே, இந்த பெற்றோர், இந்த பாட்டி, இந்த தாய் இந்த குழந்தையோடு கூட எத்தனை வருடங்கள் இப்படி போராடுவார்கள். அழகான குழந்தை, அதை பார்த்தால் ஒரு மன வளர்ச்சி குறைந்த குழந்தை என்று சொல்லவே முடியாது. ஆண்மகன். பிள்ளைக்காக ஜெபித்தேன். ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, இந்த பூமியிலே இந்த தாய் நிந்தையோடு வாழாதபடிக்கு ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்து அவர்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு அந்த குழந்தையை நீங்கள் சுகப்படுத்துங்க என்று நான் ஜெபித்தேன். என் உள்ளத்தில் ஒரு வைராக்கியம் வந்தது. ஆட்டிசம் சுகப்படுத்த முடியாத வியாதியா? இல்லை, தேவன் நினைத்தார் என்றால் உங்கள் ஆட்டிசம் சில்ட்ரன் ஆண்டவர் சுகப்படுத்த முடியும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற வார்த்தையின்படி என் அன்பு மகளே, என் அன்பு சகோதரி, என் அன்பு சகோதரனே, அன்பு மகனே, உங்கள் குழந்தை ஆட்டிசம் சில்ட்ரனாய் இருந்தால் இந்த வசனத்தின்படி அந்த பிள்ளைக்காக நீங்கள் தேவனை பூரணமாய் விசுவாசியுங்கள். நீங்கள் அந்த பிள்ளை ஒரு நார்மலான குழந்தையாய் தேவனால மாற்ற முடியும் என்று நம்புங்கள். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிறவர் மரித்தோரை கூட உயிரோடு எழுப்ப முடியும் என்றால் அந்த குழந்தையின் மூளையிலே ஆண்டவர் கிரியை செய்ய முடியுமே. உங்கள் நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். பெண்மகளை பெற்றிருக்கிறேன், பாதுகாப்பு இருக்குமா என்றெல்லாம் கவலைப்படுகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இந்த வசனத்தை பிடித்து கொண்டு உங்கள் குழந்தைகளுக்காய் ஜெபம் பண்ணுங்கள். தேவனுடைய அற்புத செயலை நிச்சயமாய் காண்பீர்கள். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவள் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற வார்த்தையின்படி இந்த வசனத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பூரண சமாதானத்தோடு நீங்க காத்துக்கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். விசேஷமாய் மன வளர்ச்சி குறைந்த பிள்ளைகளை வைத்து கண்ணீர் வடிக்கிற பெற்றோருக்காய் ஜெபிக்கிறேன். வளர்ந்து விட்டான், தூக்கி செல்ல முடியவில்லை, சரீர உறுப்புகள் வேலை செய்யவில்லை என்றெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களே. வீல் சேரில் வைத்துதான் எல்லா இடத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று வருத்தத்தோடு இருக்கிறார்களே, அவர்களை நீர் நினைப்பீராக, அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்வீராக. இந்த வார்த்தையின்படி பூரண சமாதானத்துடன் அவர்கள் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். உங்களையும் ஆண்டவர் பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். நம்பிக்கையோடு கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்யுங்கள். நன்மைகளை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.